நம்ம வாழ்க்கையில் சில வலிகள் இருக்கின்றன. அவை வெளியில் தெரியாது. ஆனா உள்ளே மெதுவாக நம்மை தள்ளி வைக்கின்றன. அதில் முக்கியமான ஒன்றுதான் முழங்கால் வலி. இது ஒரு சாதாரண வலி அல்ல. சிலருக்கு இது நடக்க முடியாத அளவுக்கு வலியாக மாறுகிறது. சிலருக்கு இது படுக்கையில் கூட திரும்ப முடியாத வேதனையாகி விடுகிறது. முழங்கால் வலி என்றால் என்ன? நம்ம முழங்கால் மூட்டில் மூன்று முக்கியமான பகுதிகள் உள்ளன. முதல் ஒன்று எலும்பு, இரண்டாவது கார்டிலேஜ் என்று சொல்லப்படும் மென்மையான திசு, மூன்றாவது நரம்புகள் மற்றும் சினோவியல் திரவம் என்று சொல்லப்படும் மூட்டுக்குள் இருக்கும் நீர். இந்த மூன்றும் சரியாக இயங்கும் போதுதான் நம்ம முழங்கால் சீராக வேலை செய்கிறது. ஆனால் இதில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்படும் போதுதான் வலி ஆரம்பமாகிறது. முழங்கால் வலிக்கு முக்கியமான காரணங்கள். அதிக உடல் எடை. உடல் எடை அதிகமாகும் போது முழங்காலில் அழுத்தம் அதிகரிக்கிறது. அந்த அழுத்தம் மூட்டுகளை சிதைக்கிறது. நீண்ட நேரம் நிற்பது அல்லது அமர்ந்து வேலை செய்வது. இது நரம்புகளில் இரத்த ஓட்டத்தை குறைக்கிறது. வயது காரணமான எலும்பு சிதைவு. வயதுடன் கார்டிலேஜ் மெதுவாக சிதைவடைகிறது. நீர் குறைவு. மூட்டுக்குள் இருக்கும் திரவம் குறைந்தால் மூட்டுகள் ஒருவரை ஒருவர் உரசிக் கொள்கின்றன. கல்சியம் மற்றும் வைட்டமின் டி குறைவு. இது எலும்புகளை பலவீனமாக்கும். திடீர் காயம் அல்லது விழுதல். இது லிகமெண்ட் கிழிவை ஏற்படுத்தும். இவை அனைத்தும் சேர்ந்து முழங்கால் வலியை அதிகரிக்கின்றன. முழங்கால் வலியின் வகைகள். முதலாவது ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இது வயதுடன் வரும் மூட்டு சிதைவு நோய். கார்டிலேஜ் சிதைவால் எலும்புகள் நேரடியாக தொடும், அதனால் வலி ஏற்படும். இரண்டாவது ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இது நோய் எதிர்ப்பு அமைப்பு தானாக மூட்டுகளை தாக்கும் ஒரு நிலை. மூன்றாவது லிகமெண்ட் இன்ஜுரி. விளையாட்டில் அல்லது திடீர் விழுதலில் லிகமெண்ட் கிழிந்தால் வலி உண்டாகும். நான்காவது பர்சிட்டிஸ். மூட்டுக்குள் இருக்கும் நீர்ப்பைகள் வீக்கமடையும். ஐந்தாவது கவுட் பெயின். இது யூரிக் ஆசிட் அதிகரிப்பால் வரும் வலி. முழங்கால் வலி குறைக்க தினசரி செய்ய வேண்டியவை. தினமும் குறைந்தது 20 நிமிடம் நடைபயிற்சி செய்யுங்கள். நடக்கும்போது மெதுவாக நடக்கவும். சுமை எடுக்க வேண்டாம். நீர் போதுமான அளவில் குடியுங்கள். ஒரு நாளில் குறைந்தது 2 முதல் 3 லிட்டர் வரை நீர் குடிப்பது நல்லது. சூடான நீரில் கால் மூழ்க வைத்து 10 நிமிடம் வைத்திருங்கள். அது நரம்பு வலியை தணிக்கும். பனியால் வீக்கத்தை குறைக்கலாம். வலி இருக்கும் பகுதியில் பனிக்கட்டி தடவுவது நல்லது. உடல் எடையை கட்டுப்படுத்துவது மிக முக்கியம். 1 கிலோ எடை கூட நம்ம முழங்காலில் 4 மடங்கு அழுத்தம் தருகிறது. வலியை குறைக்கும் காய்கறிகள். சுண்டைக்காய் மூட்டுகளில் உள்ள அழற்சியை குறைக்கும். முருங்கைக்கீரை கல்சியம் நிறைந்தது, எலும்பை வலுப்படுத்தும். பசலைக்கீரை, மொச்சை, வெண்டைக்காய் நரம்புகளுக்கு சக்தி தரும். பூண்டு மற்றும் வெங்காயம் அழற்சியை தடுக்கிறது. இவையெல்லாம் வாரத்தில் 3 முறை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். குணப்படுத்தும் பழங்கள். ஆரஞ்சு, மாதுளை, நாரத்தை பழம் ஆகியவை வைட்டமின் சி நிறைந்தவை. இவை நரம்பு மற்றும் திசுக்களை வலுவாக்கும். வாழைப்பழம் பொட்டாசியம் நிறைந்ததால் மூட்டுச் சுருக்கத்தை சரி செய்யும். பப்பாளி மற்றும் அவகாடோ அழற்சியை குறைக்கும். முழங்கால் வலி உள்ளவர்கள் தினமும் ஒரு பழம் குறைந்தது சாப்பிட வேண்டும்.
முழங்கால் வலிக்கு உதவும் உடற்பயிற்சிகள். படுக்கையில் படுத்தபடி ஒரு காலை மெதுவாக உயர்த்தி 10 வினாடி பிடித்து விடுங்கள். இதை இரு கால்களுக்கும் 3 முறை செய்யுங்கள். சுவரில் சாய்ந்து அமர்ந்த நிலையில் 30 வினாடி நிற்குங்கள். இது முழங்கால் தசைகளுக்கு வலிமை தரும். சைக்கிள் ஓட்டுவது அல்லது ஸ்டேஷனரி பைக் பயிற்சி செய்வது நல்லது. யோகாசனங்களில் வஜ்ராசனம், தாடாசனம், மண்டுகாசனம் சிறந்தவை. முழங்கால் வலிக்கு ஏற்ற உணவு முறைகள். மாலை நேரத்தில் பால் குடியுங்கள். அதில் வைட்டமின் டி சேர்த்தால் எலும்புகள் வலுப்படும். மஞ்சள் மற்றும் மிளகு சேர்த்த பாலை இரவில் குடியுங்கள். இது இயற்கையான அழற்சி எதிர்ப்பு மருந்து. எலுமிச்சை நீரில் தேன் சேர்த்து குடித்தால் யூரிக் ஆசிட் குறையும். எண்ணெய், வறுத்த உணவு, அதிக உப்பு, ப்ராசஸ் செய்யப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். முழங்கால் வலி வராமல் தடுக்க முன்கூட்டியே செய்ய வேண்டியது. உடல் எடையை கட்டுப்படுத்துங்கள். அதிக நேரம் கடின தரையில் அமர்ந்து வேலை செய்ய வேண்டாம். தினமும் குறைந்தது 15 நிமிடம் சூரிய ஒளியில் நிற்குங்கள். இது வைட்டமின் டி தரும். மிதமான உடற்பயிற்சி வழக்கமாக்குங்கள். நார்ச்சத்து நிறைந்த காய்கறி மற்றும் பழங்களை சாப்பிடுங்கள். இயற்கையான மருந்துகள். மஞ்சள் மற்றும் மிளகு சேர்த்து பால் குடித்தால் அழற்சி குறையும். எள்ளெண்ணெய் மசாஜ் செய்யுங்கள். அது நரம்புகளை தளர்த்தும். பூண்டு எண்ணெய் சூடாக்கி தடவலாம். அவுரி கீரை கஷாயம் மூட்டு வலிக்கு சிறந்த மருந்து. ஆயுர்வேத மருந்துகளில் ஷல்லாக்கி, குகுல், அஸ்வகந்தா போன்றவை மிகுந்த பயன் தரும். ஆனால் மருத்துவர் ஆலோசனையுடன் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இறுதியில், முழங்கால் வலி நம்மை நிறுத்தலாம். ஆனால் நம்ம மனவலிமையை யாராலும் நிறுத்த முடியாது. உடல் நம்மோடு பேசுகிறது. என்னை நேசிக்கிறாயா என்று கேட்கிறது. அதற்கான பதில் நம்ம கையில்தான். அதை புறக்கணிக்காமல் பராமரிப்போம். இன்று முதல் ஒரு தீர்மானம் எடுங்கள். உடலை நேசிக்க ஆரம்பியுங்கள். உணவை கவனியுங்கள். மனதுக்கு அமைதி கொடுங்கள். உங்கள் முழங்காலும் உங்கள் வாழ்க்கையும் விரைவில் நன்றி சொல்லும். நன்றி.